முத்து ஸ்ரீ மூலக்கரை எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சார். வண்டி மாட்டுண்டியா? ஒதுக்கி விட்றாப்ல, ஒதுக்கி விட்டாப்ல. அதே மாடு வர ஓரம் பாட்டிக்கோங்க. இரண்டாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. கவனம். இரண்டாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதியா மறுகால் தலை முறுக்கி. மூன்றாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி
நடுவில் எடுத்து போட்டுருக்கா.
அடே
பிரிச்சா மட்டும் நடுவில் எடுத்து போட்டுருக்கான்.
அடே கொஞ்சம் மாடம் பாடிக்காங்க.
புரியல. பிரிச்சா நடுவில் எடுத்து போட்டுன்றேன்.
பரிசு நாலு பரிசு இருக்குனே, நாலு பரிசு இருக்குனே. கண்ணனே பயப்படாத கண்ணனே. நான் கண்ணனை கொஞ்சம் ஓர வாசல் பாடிக்கோங்க, வாசல் பாடிக்கோங்க. நான் காத்தாத்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்மாறை கருப்பசாமி திரு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரை சாமி புறா ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகா. ஐந்தாவது கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் மாரிச்செல்லி சுப்பாஸ் ரெட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால்குறிச்சி நம்பி ராஜா. ஆறாவது கொண்டிருப்பது மதியான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகன்.
ஓட்டு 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 ஓட்டு.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் குளத்தூர் அருள்மிகு ஸ்ரீ வெட்டூர் பெருமாசாமி திருக்கோவில் புரட்டாசி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு மதுமா சக்கமால்புரம் கல்லா சாமியா, மருகால் தலை முருகேசா, மருகால் தலை முத்துவா, வல்லநாடு முருகனா, மருகால்குறிச்சி நம்பி ராஜனா, சிங்கிலிப்பட்டி மதையானை முருகனா.
கொஞ்சம் தள்ளியே போட்டேண்ணே, கொஞ்சம் தள்ளி போட்டு. நடுவில் நடுவில்
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
ஓடிக்க ஓடிக்க ஓட்டுனே.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு மேலருக்கு பெருமை சேர்த்து எங்க பார்த்துருவோம் முதலிடத்தை பிடிப்பதற்கு.
மெதுவா மெதுவா ஓடிக்க ஓடிக்க ஓடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரிய.
சரி இந்த சைடு வையே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரிய.
லெஃப்ட் வலது பக்கம் வையினே. அப்படியே வச்சுக்கோ போட்டோம்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Durai Samipuram. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் பரமசிவன் சக்கமால்புரம் வாரிச்செல்லி துப்பாஸ்பட்டி வாரிச்செல்லி துப்பாஸ்பட்டி.
ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக, இருபத்தோரு வண்டியில ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கால் என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. எஸ் முத்து மூலக்கரை, எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை, முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதியா சக்கமால்புரம் செல்ல சாடியா. இரண்டாவது கொண்டிருப்பது இரண்டாவது மூணாவது ஒரே கவேரி மாடுதான். திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகன். மூன்றாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா.
போட்டோம், தள்ளி போடு.
சக்கமால்புரம் பரமசிவன் சக்கமால்புரம் மாரிச்செல்வி மாரிச்செல்வி துப்பாஸ் பெட்டியா. கடுமையான பராட்டா, கடுமையான பராட்டா.
ஓடிக்க ஓடிக்க
கொஞ்சம் ஸ்லோ பண்ண, கொஞ்சம் ஸ்லோ பண்ண, கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். இருக்கு சிறிய மாட்டடி பதினேழு ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தோரு வண்டிகள், இருபத்தோரு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை, ஸ்ரீ மூலக்கரை.
ஓடி ஓடிக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய. மூன்று வண்டி என்று நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமி புறா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரா, பரமசிவன் சக்கமால்புரா. மாரிச்செல்வி மாரிச்செல்வி துப்பாஸ்பெட்டி, மாரிச்செல்வி துப்பாஸ்பெட்டியா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரா செல்ல சாமியா, மருகால் தலை முருகேசா, மருகால் தலை முத்துவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதல் பரிசு இருபதாயிரத்தை தட்டி செல்வதற்கு சக்கமால்புரா செல்ல சாமியா, மருகால் தலை முருகேசா, மருகால் தலை முத்துவா. கடுமையான வல்லநாடு முருகனா, மருகால் குச்சி நம்பி ராஜனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை, எஸ் முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய. மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram. நடைபெற்றுக் கொண்டிருக்கா குளத்தூர் அருள்மிகு ஸ்ரீ வெட்டூர் பெருமாள் கோவில் புரட்டாசி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தோரு வண்டிகள். முதல்ல முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.